ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோ லாஸ்ட் மண்டே எடுத்த வீடியோ தான். சாரிங்க, லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நான் வந்து லாஸ்ட் வீக்லேருந்து ஒரு கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்காக என்னால் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண முடியல. So sorry. வைகாசி விசாகம் அந்த அன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ அதனால் முருகனுக்கு வந்து நார்மலாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பேன். முருகனுடைய பிறந்த நாள். ஸோ அதனால் அந்த அன்னைக்கு வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு சாமிக்கு தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். கிளாஸ் வந்து போயிட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6:30 6:45 போல் ஆயிரும். வந்து நம்ம சமையல் பண்ணி விரதம் முடுறதுக்கு லேட் ஆயிரும். அப்படிங்கிறதுனால காலையிலேயே விரதத்துக்கு உண்டான சமையல் எல்லாமே முடிச்சுட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு எல்லாமே வந்து பேக் பண்ணினேன். சாம்பார்னால் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே வந்து சேர்த்தே வச்சுட்டேன் 3 நேரத்துக்கும் ஆகிற மாதிரி. ஸ்நாக்ஸுக்கு மேங்கோ வந்து போட்டு கொடுத்தேன். இப்போ நானுமே Student ஆகிட்டேன். ஸ்கூல் போகிற மாதிரி அம்மா கூட வந்து கிளம்பிட்டேன். என்ன கோர்ஸ் போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸு லாங் வீடியோவில் பார்க்கலாம்.